சிவாய நம. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பதிவாக இருக்கும் இந்த பதிவு. ஜூலை ஏழாம் தேதி சூப்பரான அற்புதமான ஒரு திருநாள். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவாக வரப்போகிறது என்ன அப்படின்னா, நேற்று செவ்வாய்க்கிழமை வளர்பிறை சஷ்டியில் நம்மளோட முருகப்பெருமானுக்கு நான் வீட்டில் செய்த அபிஷேகம், வெற்றிலை தீபம், செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போடுவோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி நீங்கள் வீடியோவாக பார்த்துக்கிட்டே அந்த அற்புதமான நாள் ஜூலை ஏழாம் தேதி என்ன நாள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? ஜூலை ஏழாம் தேதி என்ன அப்படின்னா, நம்மளோட ஆறு படை வீடில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூரில் ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ரொம்பவும் பிரம்மாண்டமாக இந்த குடமுழுக்கு திருவிழா நடக்க போகுதுங்க. அதுக்காக அங்கே எட்டாயிரம் சதுர அடியில் அறுபத்தி ஏழு யாக குண்டங்கள் வச்ச யாக சாலை வந்து அமைச்சிருக்காங்க. அஞ்சடி உயரத்தில் பஞ்சாசன வேதிகையும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையும் முருகனோட ஆறு படை வீட்டில் முருகப்பெருமான் எப்படி காட்சி கொடுப்பாரோ அதை அப்படியே வந்துட்டு சித்திரமாக வரைஞ்சிருக்காங்க. கும்பாபிஷேகத்துக்காகவே பல மாதங்களுக்கு முன்னாடி கோவிலை வந்து சுற்றி வந்து கோவில் சுற்றி இருக்கக்கூடிய இந்த தங்கத்தேர் வரும் இல்லைங்களா, அந்த பாதையிலிருந்து அப்புறம் சுத் கோயிலை சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் பல மாதமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு வழியாக முடித்து முருகப்பெருமான் திருச்செந்தூர் சுப்பிரமணி சுப்பிரமணிய சுவாமி கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆயிட்டாரு. ஜூலை ஏழாம் தேதி காலையில் ஆறு பதினஞ்சுலேருந்து ஆறு ஐம்பதுக்குள்ளே கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் ஒன்பது மணி மேலே வந்து உருகு சட்ட சேவை வந்து முருகப்பெருமானுக்கு நடக்க போகுது. உருகு சட்ட சேவை அப்படின்னா என்ன அப்படின்னா, பெரும்பாலும் எல்லா கோயில்லையும் உற்சவர் சிலையை தூக்கிட்டு வந்து தேரில் வச்சு தான் வந்துட்டு தேரானது வலம் வரும். ஆனால் இங்கே திருச்செந்தூரில் சு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உருகு சட்ட சேவை அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. அது எப்படி அப்படின்னா, உ உருளக்கூடிய அந்த ச சட்டங்களை உற்சவராக எடுத்து வைக்கக்கூடிய முருகப்பெருமானோட பீடத்தில் இருந்து அந்த தேர் வரையுமே வந்து அந்த சட்டத்தை போட்டிருப்பாங்க. அந்த உருளக்கூடிய அந்த பலகையின் மீது முருகப்பெருமானை அழகாக அலங்காரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அசைத்து அசைத்து முருகப்பெருமானை அப்படியே வந்து அந்த கேடயத்தில் எழுந்தருள பண்ணுவாங்க. முருகப்பெருமான் அந்த சட்டத்தில் அவரோட பீடத்திலிருந்து அந்த சட்டத்தில் அப்படியே வந்து அழகாக அசைந்து அசைந்து வந்து அவரோட கேடயத்தில் அவர் நிற்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறதுக்கு கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து தூக்கி கொண்டு வந்து வைக்கிறது கிடையாது. அவரே முருகப்பெருமானே வந்து அழகாக நடந்து வந்து அந்த கேடயத்தில் உட்கார்றாரு அப்படின்றது ஐதீகம். அதை தான் உருகு சட்ட சேவை அப்படின்னு சொல்லுவாங்க.
தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஓடி வந்து வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய முருகபெருமானோட அற்புதமான ஸ்தலம்தான் திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு தெரியுமா? முருகபெருமானோட படைப்பே வந்து அசுரனை, அதாவது சூரனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். முருகபெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக தன்னோட படைகளோட வந்து தங்குன இடம்தான் திருச்செந்தூர். அப்போ முருகபெருமானுக்கு தன்னோட தாயான பார்வதி தேவி தன்னோட சக்திகளையும் சிவனோட சக்திகளையும் இணைத்து சிவசக்தி சொரூபமான அந்த வேலை, அந்த ஞான வேலை வந்து முருகபெருமானுக்கு பார்வதி தேவி கொடுக்குறாங்க. அதை தான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரனுக்கும் முருகனுக்கும் இடையில ஆறு நாள் போட்டி ஏற்படுது. ஏன் அவ்வளோ நாள் போட்டி அப்படின்னா, சூரன் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு சிவன் பக்தன். சிவனை நோக்கி தவம் இருந்து கர்ப்பப்பை வாசமே இல்லாத ஒருத்தவனால தான் எனக்கு வந்து அழிவு ஏற்படணும் அப்படின்ற வரத்தை வாங்கினவர். ஸோ அதனால் வந்து அவரை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து அழிச்சிட முடியாது. அதனால தான் முருகப்பெருமானை பார்த்தீங்க அப்படின்னா கருப்பை கருப்பை வாசம் இல்லாது சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர் தான் முருகப்பெருமான். ஏன்னா அவனை அழிக்கிறதுக்காகவே முருகப்பெருமான் வந்து தோன்றியிருக்காரு. அப்புறம் ஆறு நாள் தொடர்ந்து வந்து அந்த போர் ஏற்படுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூரனோட சகோதரர்கள் வந்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிடுறாங்க, போரில் மாண்டு போயிடுறாங்க. இறுதியில் சூரன் வர்றான். அவனும் வந்து போரில் எல்லாத்தையும் இழந்து மரத்து, அதாவது மாமரத்துக்குள்ளே போயிடுறான். அப்போ கூட முருகப்பெருமான் அவன் எதிரி தான், எதிரியை அழிக்கலை. அழிக்காமல் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவன் அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை அப்படின்ற மூன்று மலங்களையும் வந்து அழித்து அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன் பக்கத்திலே வச்சுக்கிட்டாரு. இதுதான் வந்து திருச்செந்தூர் திருக்கோவிலோட வரலாறு. சூரனை சம்ஹாரம் பண்ண பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, போரில் இத்தனை பேர் மாண்டிருக்காங்க இல்லைங்களா, அது ஒரு சாபமாக வரக்கூடாது அப்படின்றதுக்காக முருகபெருமான் சிவலிங்கம் ஐந்து பஞ்ச லிங்கங்களை அங்கே உருவாக்கி நாளி கிணறை உருவாக்கி அந்த நீரை எடுத்து அந்த பஞ்ச லிங்கத்திற்கும் அபிஷேகம் பண்ணி தன்னோட தந்தையான சிவபெருமானை மனதார வழிபட்டு அவரோட சாபத்தை போக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னும் திருச்செந்தூர் கோவில் அந்த பஞ்சலிங்கங்களுமே இருக்குது. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் சமீபமாக தான் யாரும் இப்போ பார்க்க விடுறதில்ல. முதல்ல வந்துட்டு பார்க்க விட்டுட்டு தான் இருந்தாங்க, இப்போ தான் பார்க்க விடுறதில்ல. அப்புறம் முருகபெருமானோட கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி ஒரு பாதை இருக்குது. இது வந்து யாரையுமே விட மாட்டாங்க. இது வந்து யார் சொன்னது அப்படின்னா, அங்கே பூஜை பண்ணக்கூடிய சிவாச்சாரியார் சொன்னது தான். அதுக்கு பின்னாடி போனோம் அப்படின்னா மேலே ஒரு குகை இருக்கிறதாகவும், சந்தனமலைன்னு சொல்லுவாங்க, அங்கே அந்த குகை இருக்கிறதாகவும், அந்த குகையில் தேவர்கள், இந்திரன், பிரம்மன், இச்சாதாரி நாகங்கள்லாம் வந்து அந்த குகையின் மூலமாக தான் வந்து முருகபெருமானை தினம்தோறும் தரிசித்துட்டு போகிறதா சொல்கிறாரு.
அது மட்டும் இல்லைங்க, அந்த சந்தனமலை பக்கத்தில் போய் நம்ம நின்னாவே ஒரு சூப்பரான ஒரு குட் வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். தேவலோகத்தில் இருந்த மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா பல ஆயிரம் வருஷங்களாக அந்த மலையானது தனக்குள்ள, அதாவது அங்கே ஓதக்கூடிய முருகபெருமானுக்கு ஓதக்கூடிய மந்திரங்களையும் வேத உபதேசங்களையும் தனக்குள் உள்வாங்கி உள்வாங்கி இருக்கிறதுனால அந்த இடம் வந்து ஒரு நல்ல குட் வைப்ரேஷனை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். இங்கே வந்து யாரையுமே விட மாட்டாங்க, இதுக்குள்ளே வந்து யாரையுமே விட மாட்டாங்க. அங்கே பூஜை பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த சைடு போக முடியும் அப்படின்னும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த கொடிமரம், அந்த கொடிமரத்துக்கு அவ்வளோ ஒரு வரலாறு இருக்குது. அந்த கொடிமரத்தை கொண்டு வந்து இங்கே வைக்கங்குள்ள அத்தனை பேர் அந்த கொடிமரத்துக்காக உயிர் விட்டதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கொடுக்கக்கூடிய அந்த பன்னீர் இலை விபூதி, பன்னீர் இலை விபூதி அதோட விளக்கமே என்னன்னா பன்னிரண்டு பன்னிரண்டு கைகள், முருகப்பெருமானுக்கு பன்னிரு கைகள் இருக்கு இல்லைங்களா, அதை தான் பன்னிரு இலை வி விபூதி. அந்த விபூதியை வந்து நம்ம உடலில் தரிச்சு தரிச்சிக்கும் போது நம்மளோட நோய்கள் எல்லாமே, பிணிகள் எல்லாமே போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நிறைய நிறைய வந்து அற்புதங்களை கொண்டது தான் திருச்செந்தூர் முருகன், இரண்டாவது படைவீடான திருச்செந்தூர். சத்தம் கேட்குதுங்களா? மழை விழுகிற மாதிரி. மழை விழுகிறதுக்கான அறிகுறியே இல்லை, வெயில் தான் அடிச்சிட்டு இருந்தது. டக்குன்னு ரெண்டு நிமிஷம் வேலை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் அப்படின்னு நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்ட வீடியோவை பார்த்துக்கிட்டே வந்துட்டு நீங்கள் இந்த தகவலை கேட்டிருப்பீங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.